கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றிய தலைவர் கஜரூபன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் கஜரூபன்.
வணக்கம் அக்கா. முதல்ல 2025ஆம் ஆண்டு புது வருட வாழ்த்துக்களை வானொலியுடைய நேயர்கள் அனைவருக்கும் செலுத்திக் கொள்ள விரும்புகிறோம்.
நல்லது, உங்களுக்கும் அவ்வாறே அங்கிருக்கின்ற மக்களுக்கும் நாங்கள் இந்த வேளையில் 2025ஆம் ஆண்டின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எண்ணங்கள் ஈடேற வேண்டும், கனவுகள் பலிக்க வேண்டும், நம்பிக்கைகள் சிறப்பாக அமையட்டும் என்ற அந்த வாழ்த்தோடு கஜரூபன், கிழக்கு மாகாணத்திலிருந்து கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவராக இருக்கின்ற நீங்கள் அங்கிருக்கின்ற இளையோர் தமிழருடைய அரசியல் இவ்வாறான பல விடயங்களில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மத்தியில் தமிழுடைய அரசியல் எதிர்காலம் அல்லது தமிழ் அரசியல் நிலைமை பற்றி உங்கள் பார்வையை எங்களுக்கு தாருங்கள்.
நிச்சயமாக என்ன சொன்னால், இப்ப தமிழர்களுடைய தாயகம் என்கின்ற போது எங்களுக்கு வரக்கூடிய ரெண்டு மாகாணங்கள், ஒன்று கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள். 2024ஆம் ஆண்டு இடம்பெற்றிருந்த இந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை வைத்து பார்க்கின்ற போது ஒரு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற தமிழர்கள் தாயகத்தை மறந்து அல்லது தமிழ் தேசியத்தை மறந்து செயற்பட்டு தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்களா என்கின்ற ஒரு கேள்வி விமர்சன ரீதியாக முன்வைக்கப்படுகின்ற ஒரு கேள்வியாகவும், அதே போல கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றவர்கள் தமிழ் தேசியத்தை காத்தார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடும் தற்பொழுது வைரலாக பரவக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் கூட எங்களிலிருந்து நாங்கள் நிச்சயமாக இந்த விஷயத்தில் நாங்கள் உத்து நோக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். காரணம் என்ன சொன்னால், உண்மைக்குமே வந்து தமிழ் தேசியம் என்கின்ற பரப்புல தமிழர்களுடைய தாயகமா இருக்கின்ற வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த பாராளுமன்ற தேர்தலுடைய அரசியல் நிலவரத்தின்படி தமிழ் கட்சிகள் செய்த பிழைகள் காரணமாகவே தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படாமல் ஒரு கூட்டமைப்பாக இணைந்து செயற்படாதனுடைய விளைவாகவே தற்காலத்தில் இருக்கின்ற அந்த தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றி பெற்றதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேரடியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது அதனுடைய விளைவு. அதே இடத்துல தற்காலத்துல தமிழர்களுடைய அரசியலை பொறுத்தவரையில மிகவும் நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மக்கள், தமிழ் மக்கள், குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்கள் நுணுக்கமாக அடுத்தடுத்த நகர்வுகளை நாங்கள் அடுத்தடுத்த கட்டம் செல்ல வேண்டியிருக்கின்றது. அதே போன்று இருக்கின்ற தலைமைகளும் குறிப்பாக சொல்ல போனால் இப்பொழுது தமிழர்களுடைய தாயகத்திலே இருக்கக்கூடியதுல வந்து தமிழரசு கட்சி தான் மிகவும் 8 ஆசனங்களை பெற்று தற்பொழுது வடகிழக்கில் இருக்கின்ற ஒரு ஒரு ஆதி என்று சொல்ற, அதாவது எப்படி சொல்றது, பூர்வீக அல்லது தமிழர்களுடைய பாரம்பரிய ஒரு கட்சியாக தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாரம்பரியம்.
அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அதனுடைய வாக்கு சிதைவுகளை நாங்கள் கடந்த தேர்தலில் பார்த்திருந்தோம். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் தமிழர்களுடைய அரசியல் எவ்வாறு இருக்க வேண்டுமாக இருந்தால் கட்டாயமாக வடக்கு அல்லது கிழக்கு மாகாணங்களில் இருக்கின்ற இளைஞர்களை கைகோர்க்க வேண்டும். இளைஞர்களுக்கான தமிழ் தேசியங்கள், இளைஞர்கள் சில வேளைகள்ல தற்பொழுது இருக்கின்ற சூழலில் தேசிய, அதாவது அனுரான் சொல்லப்படுகின்ற NPP-னுடைய அலை இந்த கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணத்தில் இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்ற அந்த சூழலில் இந்த தமிழ் தலைமைகள் கட்டாயமாக இளைஞர்களை ஒன்றிணைத்து தமிழ் தேசியத்தை பரப்புவதன் ஊடாக, அதே போன்று இளைஞர்களை கட்சிகளுக்குள்ள உள்வாங்கி அடுத்தடுத்த தேர்தல்களில் அவர்களை களமிறங்கி அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குறது மூலமாகவே தமிழ் தேசியத்தையும் அதே போல தமிழ் அரசியல் கட்சிகளையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழலுக்கு தற்பொழுது அரசியல்வாதிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
ஆனால் இருந்தாலும் கூட தற்காலத்தில் இருக்கின்ற அரசியல் சூழலை பார்க்கின்ற போது இலங்கை தமிழரசு கட்சி கூட கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட நீதிமன்றங்களுக்கும் தங்களுடைய தலைமைகளுக்காக நீதிமன்றங்கள் வழக்குகள் இருக்கின்றன. அதே போன்று தற்காலத்தில் பாராளுமன்ற எலெக்ஷன் முடிவடைந்தும் அவர்கள் திருந்தவில்லையா என்கின்ற ஒரு கேள்வியும் எங்கள் மத்தியில வந்து எழும்புகின்றது. அது ஒரு அதிருப்தியாக நாங்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ம்
மக்களுடைய தீர்மானம் தற்போது வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில ஒரு மாற்றத்தை நோக்கி மக்கள் நகர்கின்றார்களா என்கின்ற கேள்வியும், மாற்றத்தை நோக்கி நகர்ந்தாலும் எங்களுடைய தமிழ் கட்சிகள் ஒரு மாற்றத்தை நோக்கி நகரவில்லையா என்கின்ற ஒரு கேள்வியும் எங்களுக்கு வந்திருக்கின்றது. உதாரணத்துக்கு கடந்த காலங்களில் நான் பார்த்திருந்தேன், மாவை சேனாதிபதி ராஜா ஏற்கனவே பதவி விலகி இருந்தால் தான் வந்து பதவி விலகுவதாக சொல்லி தமிழரசு கட்சியிலிருந்து தலைமை பகுதியிலிருந்து விலகி மீண்டும் அவர் வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைமைக்கு நான் அப்படியே நான் ஒரு கடிதம் கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு பதிலையே அளித்ததாக நான் வந்து கடந்த செய்திகளில் பார்த்திருந்தேன்.
ம் ம்
இருந்தாலும் கூட இதிலிருந்து எங்களுக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழும்பக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த பழமைவாதிகள் அல்லது இந்த முதிய அரசியல்வாதிகள் தங்களுக்கு பதவி ஆசையை வைத்துக் கொண்டு தாங்கள் தான் இந்த வடக்கு கிழக்கை ஆள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தற்காலம் வரைக்கும் செயற்படுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது.
ம்
ஆகவே இருக்கின்ற இளைஞர்கள் நாங்கள் எங்கு சென்று வாய்ப்பு கேட்பது என்கின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் எழுகின்றது.
ம்
ஆகவேதான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற NPP பக்கம் இளைஞர்கள் சற்று வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே சற்று அவர்கள் பக்கம் சாய்கின்ற போக்கை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் கூட வருகின்ற உள்ளாட்சி மன்ற தேர்தல் இருக்கின்றது, அதே போன்று மாகாண சபை தேர்தல் இருக்கின்றது.
ம்
ஆகவே உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இரண்டே இரண்டு கட்சி மட்டும்தான் இங்கு ஆதிக்கம் செலுத்த போகின்றது. ஒன்று இது NPP என்று சொல்லப்படுகின்ற அனுர தலைமையிலான கட்சியும், அதே போல வந்து நாங்கள் எங்களுக்கு என்று இருக்கின்ற தாய் கட்சியாக இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்சிகளுக்கு இடையிலே தான் மிகப்பெரிய ஒரு போட்டி ஏற்பட போகின்றது உள்ளாட்சி மன்ற தேர்தல்.
ம் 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 ஆமாம். இந்த வேளையில் நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களை மையப்படுத்தி இளைஞர்கள் தொடர்பில் பேசிக்கலாம். இலங்கை தமிழரசு கட்சியில் பதில் தலைவராக இருக்கிற திரு CVK Sivagnanam அவர்கள் இளைஞர்களையும் நாங்கள் உள்வாங்குவோம் என்று சமீபத்தில் குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பான செய்தியை நீங்கள் அறிந்தீர்களா? அவ்வாறான முனைப்புகள் வரும் பேச்சளவில் உண்மையிலும் அவ்வாறான விடயங்கள் மேற்கொள்ளப்படும் என்று நம்புகின்றீர்களா?
இது நான் நேற்று முந்தையதான் நான் அந்த செய்திகள்ல பார்த்திருந்த போது அவர் கூறிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் கூட உண்மைக்குமே வந்து இது ஒரு பேச்சு வடிவில் மாத்திரமே இருக்கும் என்றது என்னுடைய பார்வை. காரணம் என்னன்னு சொன்னா, கடந்த காலங்களில் இளைஞர்கள் பல கோணங்கள்ல பல இதுல வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். அதே இடத்துல நிறைய இளைஞர்கள் என்னிடமும் தொலைபேசி ஊடாக அழைப்பினை ஏற்படுத்தி தங்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை, அதனால் தான் நாங்கள் சுயேட்சையாக நிற்கின்றோம் என்று சொல்லி கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் ஒரு சிலர் பிரிஞ்சு போன போக்குகளை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. காரணம் என்ன சொன்னால், தமிழ் அரசியல் கட்சிகள் தங்களுக்கான வாய்ப்புகளை வழங்கவில்லை என்கின்ற ஒரு பார்வை இருந்தது. அப்படி அவர்கள் இவ்வளவு காலம், அதாவது இந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிற்பாடும் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1.5 மாதங்கள் 2 மாதங்களாக தேர்தல் முடிந்து தற்பொழுது உள்ளாட்சி மன்ற எலெக்ஷன் வரப்போகின்றது.
ம்
இவ்வளவு காலமும் அவர்கள் சொல் வடிவிலேயே தங்களுடைய செயற்பாடுகளை காட்டுகின்றார்களே தவிர செயல் வடிவில் இதுவரைக்கும் இளைஞர்கள் மத்தியில் இளைஞர்களை ஒன்றிணைத்து ஒரு குழுவாக அவர்களை ஒரு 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 தலைமையின் கீழ் அவர்களை கொண்டு வருகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக நான் இதுவரை அறியவில்லை.
ம்
ஆகவே கட்டாயமாக உள்ளாட்சி மன்ற எலெக்ஷனுக்கு முன்பதாக இவர்களுடைய செயற்பாடு கட்டாயமாக தமிழ் மக்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கணிசமான செயற்பாடுகளை செய்வதனூடாக உள்ளாட்சி மன்ற எலெக்ஷனிலே வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
மாற்றத்தை
ஆனால் கட்டாயமாக நாங்கள் அரசியல் என்கின்ற போது ஒட்டுமொத்தமாக தேர்தலை மையமாக மட்டும் நாங்கள் செய்யாமலுக்கு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களுக்காக செயற்படுகின்ற போது நிச்சயமாக வருகின்ற தேர்தல்களில் ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த இரண்டு கட்சிகளுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது அந்த விடயங்களில் அவர்கள் கையாள முயற்சி செய்வார்கள். இந்த வேளையில் தேசிய மக்கள் சக்தியின் பேரலை என்பது அதாவது 2009க்கு பிற்பாடு பிறந்த இளைஞர்கள் பலரிடம் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய சூழலை நீங்கள் சொன்னது போல் தொடர்ந்தும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்காவின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம், அவர் ஆற்றிய உரை இருந்த சில விடயங்கள், ஊழல்களை அகற்றுதல் போன்ற பல விடயங்கள், பொருளாதாரத்தில் மந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்ற போதிலும் சில பல திட்டங்கள், அதாவது இளைஞர்களை மனங்களை எது கவரும், எந்த விவ்வாறான விடயங்களில் பொதுவாக ஒரு புரட்சி, இந்த ஊழல் எதிர்ப்பு இவ்வாறான விடயங்கள் தான் அவர்கள் மனம் நாட்டம் கொள்ளும். அதாவது அந்த விடயங்களை மையப்படுத்தி தொடர்ந்தும் அவ்வாறுதான் செய்திகள் தெரிகின்றன. ஆகவே இது ஒரு பெரும் சவாலாக தமிழ் கட்சிகளுக்கு இருக்கின்றன. நீங்கள் பார்த்தீர்கள் வடக்கு மாகாணத்தில் இந்த ஊழல் எதிர்ப்பு தொடர்பில் மருத்துவர் அர்ச்சுனானுடைய அந்த விடயங்களும் இப்பொழுது அங்கு கூட சில கட்சிகள் ஒன்று சேர்கிற ஒரு வாய்ப்பு நான் நினைக்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தலை மையப்படுத்தி அவரோடு சில கட்சிகள் சேர்கின்ற ஒரு வாய்ப்பை, அந்த கட்சியோடு சுயேட்சை அவர் அந்த அவர்களோடு சேர்கிற ஒரு வாய்ப்பையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும் அல்லது தமிழர்களுக்குள் சிதைவை கொடுக்குமா அல்லது தமிழர்களுக்குள் அது ஒரு நல்ல விடயத்தை தான் உருவாக்கும் என்று நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக நான் அந்த டாக்டர் அர்ஜுனா பற்றி சில விஷயங்களை இந்த இடத்துல நான் கதைக்க வேண்டும். என்ன சொன்னால், டாக்டர் அர்ஜுனாவுடைய கடந்த கால செயற்பாடுகள், அதற்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு அவரை பற்றிய ஒரு விமர்சனம் எழுந்தது. இருந்தாலும் அவருக்கான அந்த வாக்கு பதிவு என்பது என்னன்னு சொன்னா, கட்டாயமாக அந்த சாவகச்சேரிக்குரிய அந்த தேர்தலுக்குரிய மக்கள் சொன்ன விடயம் ஒரு வித்தியாசமான ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம் என்னன்னு சொன்னால், அர்ஜுனாவினுடைய செயற்பாடு ஒட்டுமொத்தமாக மக்களை சார்ந்து. இப்ப நாங்கள் அரசியல் என்பது, நாங்கள் வெறுமனே என்பது அரசியல் என்பது தேர்தலுக்காக மட்டுமல்ல, மக்களோடு மக்களாக நின்று மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் உரிய அதிகாரிகளுக்கு முன்வைக்க வேண்டும் அல்லது உரியவர்களுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் இங்கு வந்து அரசியலாக இருக்கின்றது. ஆகவே அர்ஜுனாவுடைய செயற்பாடு கடந்த காலங்கள்ல மிகவும் ஒரு காத்திரமான ஒரு செயற்பாடாக இருந்தது.
ம்.
மக்களோடு மக்களாக பல பிரச்சனைகளை அவர் வந்து அரசாங்கத்துக்கு வெளிப்படுத்தியிருந்தார். அதே போன்று உலக தமிழர்களுக்கும் சரி, உலக அமைப்புகளுக்கும் சரி வெளிப்படுத்தின விளைவாகவே அவர் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. பிறகு அவருக்கு ஏற்பட்ட விமர்சன ரீதியான கருத்து முரண்பாடுகள் காரணமாகவே நான் நினைக்கின்ற என்னுடைய பார்வையில அவருக்கு 2 ஆசனங்கள் அல்லது 3 ஆசனங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்து அவருடைய கடந்த கால செயற்பாடு காரணம், விமர்சன ரீதியான
ம்.
செயற்பாடு காரணமாகவே அவர் மட்டும் தனியே செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கின்றது.
ம்.
ஆகவே இங்கு தமிழ் கட்சிகள் ஒன்றை நாங்கள் தமிழ் கட்சிகள் அர்ஜுனாவோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு பட்சத்தில் சில வேளைகள்ல ஒன்று கட்சிகள் பிளவடையக்கூடிய வாய்ப்புகள், உதாரணத்துக்கு மக்களுடைய வாக்குகள் சிதவடைய வாய்ப்புகள் இருக்கின்றது. உதாரணத்துக்கு இப்ப அர்ஜுனாவை பற்றி சில விமர்சனங்கள் எழுந்தாலும் கடந்த கால இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் அல்லது ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல அர்ஜுனா சரியான ஒரு தரவோடு பேசுகின்ற போது ஏனைய தமிழ் அரசியல்வாதிகள் அமைதியாக இருந்த வீடியோக்களும் வந்திருந்தது.
ம். ம்.
ஆகவே அதெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது அர்ஜுனா பற்றிய பிழையான ஒரு அபிப்பிராயம் இருக்கின்றது. அதே பட்சத்தில் அர்ஜுனா பற்றிய சரியான ஒரு விமர்சன பதிவும் ஒன்று இருக்கின்றது.
ம்.
அவை ரெண்டு தரப்புகள், அதாவது ரெண்டு தரப்பாக, உதாரணத்துக்கு பாதி, உதாரணத்துக்கு நாங்கள் 100 பேரை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் அது 100 பேரில் 50 பேர் அவரை பற்றி பிழையாக காய்க்கின்றவர்களும் 50 பேர் சரியாக கேட்கக்கூடிய ஒரு தருணமும் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல காணக்கூடியதாக இருக்கின்றது.
ம்.
ஆகவே அப்படி வைத்து பார்க்கின்ற போது உண்மைக்கும் அர்ஜுனா அவர்கள் தமிழ் தேசிய கட்சிகளோடு சேர்ந்து செயற்படுகின்ற போது அந்த வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு நாங்கள் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நான் நினைக்கின்றேன் 3 நாட்கள் ஒரு 2 தினங்களுக்கு முதல் நினைக்கிறேன் அந்த அவருடைய கருத்தின் பிரகாரம் தமிழரசு கட்சியை வெறுத்து தமிழ் மக்கள் அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்திருந்தார்.
ம். ம்.
ஆகவே அவருடைய அந்த கருத்தினை வைத்து நாங்கள் ஆழமாக பார்க்கின்ற போது எங்களுடைய பார்வையில் கடந்த இனி வருகின்ற காலங்களில் அனைத்து கட்சிகளும் தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட போகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆகவே அவ்வாறு செயல்படுகின்ற பட்சத்தில் அர்ஜுனாவையும் சேர்த்து கொண்டு பயணித்தால் மிக ஒரு காத்திரமான ஒரு அரசியலை நிச்சயமாக உருவாக்க முடியும். அப்படி உருவாக்க முடியாவிட்டால் சில வேளைகள்ல சுயேட்சை குழுவாக இருக்கின்ற அர்ஜுனா அவர்கள் இனி வருகின்ற காலங்களில் மக்கள் அரசியல், மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியலை அவர் முன்னெடுக்கின்ற போது அவருடைய ஆசனங்கள் அங்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. சில வேளைகள்ல அர்ஜுனா அவர்கள் அங்கு யாழ்ப்பாணத்துல மட்டும் இந்த வருடம் போட்டியிட்டிருந்தார். அதே போன்று இனி வருகின்ற காலங்களில் உள்ளாட்சி மன்ற எலெக்ஷன்களில் வடக்கு கிழக்கு முழுவதுமாக தன்னுடைய வேட்புமனுவை செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது.
நல்லது கஜரூபன், கிழக்கு பல்கலைக்கழக மாகாண ஒன்றிய தலைவர், கிழக்கு மாகாணம் பல நல்ல அரசியல்வாதிகளை ஜோசப் பரராஜசிங்கம் மாமனிதர் அவர் உட்பட அர்ப்பணிப்போடு செயல்பட்ட பலரை தந்திருக்கின்றது. அவையெல்லாம் ஒரு மிக பெரும் வரலாறாக தமிழுடைய வரலாற்றில் பதிவாகி இருக்கின்றது. ஆகவே கிழக்கு மாகாணம் என்பது இந்த தேர்தலில் கூட சிறப்பாக அது தன்னுடைய செயலை செய்தது என்பதும் ஒரு தனித்துவமாக விளங்குகின்ற அந்த கிழக்கு மாகாணத்தையும் பற்றி கொண்டு நாங்களும் தொடர்ந்தும் பயணிப்போம் உங்களோடு என்று கூறி கஜரூபன் உங்களுடைய கருத்துகளுக்கு மிக்க நன்றி. மீண்டும் நாங்கள் பிறிதொரு